வணக்கம். சத்தியமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. ஆபரேஷன் சிந்தூரில் சிறப்பாக செயல்பட்டு பாகிஸ்தானை போரில் வென்ற இந்திய ராணுவ வீரர்களை பாராட்டும் விதமாக நேற்று திருச்சி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக மூவர்ண கொடி பேரணி நடைபெற்றது. இப்பேரணியில் 6 மாவட்டங்களைச் சேர்ந்த பிஜேபி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இந்த பேரணியில் 100 அடி மூவர்ண தேசிய கொடியை ஊர்வலமாக திருச்சி ரயில் நிலைய சந்திப்பிலிருந்து மேஜர் சரவணன் நினைவிடம் வரை பேரணியாக பாஜக தொண்டர்கள் எடுத்துச் சென்று இந்திய ராணுவ வீரர்களை பாராட்டும் வகையில் மரியாதை செலுத்தினர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை செய்தியாளர் மில்லர் ராஜ். தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தொகுதி திருச்சிற்றம்பலத்தில் தமிழ்நாடு மாண்புமிகு முதல்வர் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சி 5ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கோடைகால தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பேராவூரணி MLA N Ashokkumar தலைமை வகித்தார். மாவட்ட கழக பொறுப்பாளர் டி பழனிவேல், மாநில சுற்றுச்சூழல் அணி துணைச் செயலாளர் கார்த்திகேயன் வேலுச்சாமி, மாவட்ட அவைத்தலைவர் சுபசேகர், ஒன்றிய கழக செயலாளர்கள் அன்பழகன், இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கோடைக்கால நீர்ப்பந்தலை அமைச்சர் மெய்யநாதன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் திமுக மாவட்ட மருத்துவர் அமைப்பாளர் மருத்துவர் we. Soundararajan 5 ஆண்டு சாதனைகளை பற்றி விளக்கி கூறினார். முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் அலிவலம் மூர்த்தி, முன்னாள் துணை பெருந்தலைவர் குணாநிதி, பொதுக்குழு உறுப்பினரும் தலைமை கழக பேச்சாளருமான அப்துல் மசீத், அயலக அணி அமைப்பாளர் ஷாஜகான் சண்முகநாதன், வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் டி. பன்னீர்செல்வம், மாவட்ட பிரதிநிதிகள் பன்னீர்செல்வம், இள அரசு, துணை அமைப்பாளர்கள் RO Arul, doctor R Chandrasekaran, மருத்துவரணி துணை அமைப்பாளர் ஆர் ராஜு, லெனின், பாலமுருகன், பாரதி, மாவட்ட இலக்கிய அணி ஆனந்தராஜ் மற்றும் மருத்துவ அணி நிர்வாகிகள், திமுக கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அரசு முதல்நிலை ஒப்பந்ததாரர் சி. துரைராஜ் செய்திருந்தார். நிகழ்ச்சியில் வெள்ளரி, முந்திரி, தர்பூசணி, மோர், சர்பத், நுங்கு உள்ளிட்ட மருத்துவ குணம் உள்ள உணவுகள் வழங்கப்பட்டன. சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சரலன்.
அம்மாபட்டினம் கடற்கரையின் அவல நிலை, குப்பை கழிவுகளால் சுகாதார சீர்கேடு, உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாபட்டினம் கடற்கரையில் குப்பை கழிவுகளால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அம்மாபட்டினம் ஊராட்சியில் 3000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களும் 10,000த்திற்கும் மேற்பட்ட மக்களும் வசித்து வரும் பெரிய ஊராட்சியாகும். அம்மாபட்டினம் வடக்கு தெரு கடற்கரையோர பகுதிகளில் குப்பைகள் அதிகமாக காணப்படுகிறது. இந்த குப்பைகளுடன் சாக்கடை நீரும் கலந்து துர்நாற்றமாக உள்ளது. இதனால் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் கடலில் மீன்பிடிக்கச் செல்லும் மீனவர்கள் குப்பைகளை தாண்டி செல்லும் அவல நிலை உள்ளது. இந்த குப்பைகளில் ஆடு மாடுகள் மேய்வதால் அதன் கழிவுகளும் குப்பைகளுடன் சேர்ந்து விடுகிறது. மழைக்காலங்களில் கொசு அதிகமாக உற்பத்தியாகி கொசு கடிக்கு ஆளாகின்றனர். இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கடும் சிரமத்திற்கு ஆளாகின்றனர். கடற்கரைக்கு வரும் வெளியூர் மக்கள் குப்பைகளை பார்த்து முகம் சுளிக்கின்றனர். குப்பைகளை அகற்ற இந்த பகுதி மக்கள் பலமுறை முறையிட்டும் இதற்காக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே ஊராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகங்கள் நடவடிக்கை எடுத்து குப்பைகளை அகற்றி கடற்கரையை தூய்மை செய்து குப்பைகள் சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் காளிதாஸ்.
குப்பைகள் சேர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த குப்பையை அகற்றுவதற்கோ இந்த ஏரியாவை சுத்தம் செய்வதற்கோ அம்மாபட்டினம் ஊராட்சியோ அல்லது சுகாதாரத்துறையோ எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதில்ல. இங்கே குப்பை சேரக்கூடிய காரணத்தினால் சின்ன பிள்ளைகள் இந்த இடத்துல இந்த கடற்கரை பகுதியில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நோய் தொற்று பரவக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு பகுதியாக இது மாறிவிடுமோ என்ற பயமும் மக்களிடத்தில் இருக்குது. அதே மாதிரி இந்த பகுதியை குப்பையை அகற்றி சுகாதாரமான முறையில் வைத்துக் கொள்வதற்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அங்கன்வாடி மையம், நாடக மேடை கட்டிடங்கள் ரூபாய் 20 லட்சம் பணம் ஒதுக்கீடு செய்தும் கடந்த 3 ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்தது மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அந்தநல்லூர் யூனியன் அலுவலகம் முன்பு திருச்சி கரூர் சாலையில் 15/5/2025 அன்று காலை 11 மணிக்கு சாலை மறியல் போராட்டம் நடத்துவதாக சாமானிய மக்கள் நல கட்சியின் மூலம் போராட்டம் அறிவித்தோம். அதன் விளைவாக 14/5/2025 மதியம் 3 மணி அளவில் அந்தநல்லூர் யூனியன் அலுவலகத்தில் நடந்த அமைதி பேச்சுவார்த்தையில் கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்கப்பட்டதாலும் அங்கன்வாடி மையம், நாடக மேடை ஆகியவை உடனடியாக கட்டத் தொடங்கிய காரணத்தாலும் பட்டியலின மக்களிடம் சாதிய கண்ணோட்டத்தோடு 20 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டு அவர்களுக்கு பட்டா, மின்சாரம், குடிநீர், அரசு வீடுகள் எதையும் கொடுக்காமல் தீண்டாமை எண்ணத்துடன் இருந்ததால் கிளர்க் ராஜகோபாலை அந்தநல்லூர் யூனியனில் இருந்து வேறு யூனியனுக்கு மாற்றும் கோரிக்கையும் ஏற்றுக்கொண்டதால் அதை உடனடியாக திருச்சி மாவட்ட ஆட்சியருக்கு கடிதம் கொடுக்க சம்மதித்ததாலும் மேற்கண்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான ஆவணங்களை பெற்றுக்கொண்டதால் நடைபெற இருந்த சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இப்படிக்கு சாமானிய மக்கள் நல கட்சி, திருச்சிராப்பள்ளி மாவட்டம். SATHYAMITHRAN செய்திகளுக்காக காசிம்.